வணக்கம். இன்றைக்கி நான் பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்துருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சென்னையில் பாரதிய ஜனதா பிரச்சார பொதுக்கூட்டம். இந்தியா கூட்டணிக்கு பதிலடி, நாட்டு மக்கள் தான் என் குடும்பம், பிரதமர் மோடி உருக்கமான பேச்சு. அவையில் பேசவோ ஓட்டு போடவோ லஞ்சம் வாங்கும் எம்பி எம்எல்ஏக்களுக்கு சட்ட பாதுகாப்பு கிடையாது. சுப்ரீம் கோர்ட் ஏழு நீதிபதிகள் அமர்வு பரபரப்பு தீர்ப்பு. அரசு சேவைகளை மேலும் சிறப்பாக செயல்படுத்த நீங்க நலமா திட்டம் நாளை தொடக்கம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. ஒரு சல்லிக்காசு கூட நிவாரண நிதி தராத பிரதமர் மோடியை பார்த்து தமிழக மக்கள் நிச்சயம் ஏமாற மாட்டார்கள், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. வழக்கில் இருந்து விடுவிக்க கோரிய செந்தில் பாலாஜியின் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும், சென்னை கோர்ட்டில் அமலாக்கத்துறை பதில் மனு. தமிழகத்தில் தேர்தல் பணியில் மூணு புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் பணியாளர்கள், தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். பாஜகவும் அதிமுகவும் தேர்தலுக்கு பின்னர் ஒட்டிக்கொள்ளும் ஸ்டிக்கர்கள். பெரும்பான்மை இந்து மக்களுக்கு பிரதமர் மோடி என்ன செய்தார்? கனிமொழி எம்பி கேள்வி. சத்தியமங்கலம் அருகே வயது முதிர்வால் கீழே விழுந்து உயிருக்கு போராடும் காட்டு யானை. தாயை சுற்றி வரும் குட்டியின் பாச போராட்டம். போதைப் பொருள் கடத்தியதாக இரண்டு மாதங்களில் நானூற்றி எழுபது பேர் கைது. பிரதமர் மோடி புகாருக்கு தமிழ்நாடு அரசு விளக்கம். பவுனுக்கு பத்தாயிரம் திருப்பி தருகிறோம் என எழுபத்தி ஆறு பேரிடம் ஆசை வார்த்தை. ஆறுநூறு பவுன் நகைகளை அடகு வைத்து நாலு கோடி மோசடி, தம்பதி கைது. பழனி கிரிவலப்பாதையில் பஞ்சாமிர்தம் விற்பனை உட்பட எந்த வணிகமும் கூடாது, மதுரை ஐகோர்ட் உத்தரவு. பொன்னேரி அருகே அடகு கடையில் இரண்டு கிலோ தங்க நகைகள் திருட்டு, ஊழியர் கைது. கடந்த மாதத்தை விட நூல் விலை கிலோவுக்கு பத்து ரூபாய் உயர்வு. லஞ்சம் வாங்கும் எம்பிகளுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு பிரதமர் மோடி வரவேற்பு. தூய்மையான அரசியலை உறுதிப்படுத்தும். அதிமுகவுக்கு வந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குத்தான் லாபம், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அழைப்பு. இளைஞர்களுக்கு மூடப்பட்டிருக்கும் வேலை வாய்ப்புக்கான கதவுகளை இந்தியா கூட்டணி திறக்கும், ராகுல் காந்தி உறுதி. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியுடன் சீமான் திடீர் சந்திப்பு. விவசாய சின்னத்தை அதிகம் பயன்படுத்திய எங்களுக்குத்தான் ஒதுக்க வேண்டும் என பேட்டி. பெங்களூரு ஓட்டலில் குண்டு வைத்த நபர் குறித்து மேலும் மூன்று வீடியோக்கள் வெளியானது. ஒன்பது நிமிடங்கள் மட்டுமே ஓட்டலில் இருந்தது அம்பலம். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைத்து பெண்களுக்கும் மாதம் ஆயிரம் நிதி உதவி, டெல்லி அரசு பட்ஜெட்டில் அறிவிப்பு. பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு அமலாக்கத்துறை முன்பு காணொலி காட்சி மூலம் ஆஜராக தயார், அரவிந்த் கெஜ்ரிவால் பதில். விவாதத்தின் போது வெளியேறாமல் இருக்க எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களை சட்டசபையில் பூட்டி வைக்க கோரிய பஞ்சாப் முதல் மந்திரி. சனாதன தர்ம விவகாரம், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சுக்கு சுப்ரீம் கோர்ட் அதிருப்தி. ஈரோட்டைச் சேர்ந்த மனைவியுடன் பாஜக பிரமுகர் தூக்கு போட்டு சாவு. தற்கொலைக்கு தூண்டியதாக தம்பதி உட்பட மூன்று பேர் கைது. சிறந்த படமாக தனி ஒருவன் தேர்வு, தமிழ்நாடு அரசின் திரைப்பட விருதுகள் அறிவிப்பு. சிறந்த நடிகர் மாதவன், சிறந்த நடிகை ஜோதிகா.
சென்னிமலையில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கும் வாகனங்களால் பொதுமக்கள் அவதி. போலீசார் நடவடிக்கை எடுப்பார்களா? மூணாம்பள்ளியில் மயான ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி பொதுமக்கள் சாலை மறியல். போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த கோரி ஈரோட்டில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். குறைதீர்க்கும் நாள் கூட்டம். குடிநீர் இணைப்பு வசதி கேட்டு கிராம மக்கள் கலெக்டரிடம் மனு. பிளஸ் ஒன் தேர்வு இருபத்தி மூணாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மாணவ மாணவிகள் எழுதினார். ரஞ்சி கிரிக்கெட்டில் மும்பைக்கு எதிரான அரையிறுதியில் தமிழக அணி இன்னிங்ஸ் தோல்வி. ஒரே வாரத்தில் நூறாவது டெஸ்ட் கிரிக்கெட்டில் விளையாடும் நான்கு வீரர்கள். பாகிஸ்தானில் கனமழை, முப்பத்தி ஆறு பேர் பலி, எழுநூறு வீடுகள் சேதம். இரண்டாவது முறையாக பாகிஸ்தான் பிரதமராக பதவியேற்ற ஷபாஸ் ஷெரீப். இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.